ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு. சேகோ முதல் விலை மூவாயிரத்து ஐநூறு, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து நானூறில் ஆறு லாட், இரண்டாயிரத்து முந்நூறில் நான்கு லாட், இரண்டாயிரத்து இருநூறில் இரண்டு லாட். சேகோ மூன்றாயிரத்து ஐநூறில் ஒரு லாட், மூன்றாயிரத்து நானூறில் நோ சேல்ஸ், மூன்றாயிரத்து முந்நூறில் no sales. Kattukottai point rate. Karumandurai இருநூற்றி தொண்ணூறு, பச்சைமலை இருநூற்றி எழுபது, தாய்லாந்து இருநூற்றி எண்பது, முள்ளுவாடி இருநூற்றி அறுபது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி தொண்ணூறு, பச்சைமலை இருநூற்றி எழுபது, தாய்லாந்து இருநூற்றி எண்பது, முள்ளுவாடி இருநூற்றி அறுபது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி தொண்ணூறு, பச்சைமலை இருநூற்றி எழுபது, தாய்லாந்து இருநூற்றி எண்பது, முள்ளுவாடி இருநூற்றி அறுபது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எண்பது, பச்சைமலை இருநூற்றி அறுபது, தாய்லாந்து இருநூற்றி எழுபது, முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எண்பது, பச்சைமலை இருநூற்றி அறுபது, தாய்லாந்து இருநூற்றி எழுபது, முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.